காயல்பட்டணத்தை சேர்ந்த அபு அமீன் அப்படிங்கிற கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் மூவர் பயணம் சென்றால் இருவரை இல்லை ஒருவரை தானே வரேன், சரி, மூவர் பயணம் சென்றால் ஒருவரை அமீராக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஹதீஸ் அதிகாரிகளைத்தான் குறிக்கும் என்பதற்கு மாற்றமாக உள்ளதே அப்படின்னு கேட்குறாரு. இது என்னது, எதுக்கு இதை கேட்குறாருன்னு கேட்டால், ஒவ்வொரு இயக்கத்தில் உள்ளவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்களுடைய இந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தங்களை அமீர்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு இயக்கத்தில் தப்லீக்காக இருந்தாலும் சரி, ஜமாத் இஸ்லாமியா இருந்தாலும் சரி, ஜாக் இயக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கத்துக்கு தலைவர்னு இதை தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அந்த தலைவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், தலைவர்னு தமிழில் சொல்லாமல், பிரசிடென்ட்டு இங்கிலீஷில் சொல்லாமல், அவர் என்ன செய்கிறாருன்னா அமீருனா அப்படின்னு இருக்கிறார். எதுக்கு இந்த அமீருங்கிற வார்த்தையை போடுறாருன்னு சொன்னால், அமீர் கட்டுப்படுங்கள் நிறைய வசனங்கள் இருக்கிறது, நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது. அமீர் கட்டுப்படுங்கள்ங்கிறது நம்ம இப்போ அமீர்னு சொல்லிக்கிட்டோம்னு கேட்டால் அந்த ஹதீஸை காட்டி எனக்கு கட்டுப்படுன்றலாம், மார்க்க முத்திரை குத்தலாம். சும்மா தலைவர்னு போட்டுட்டாங்கன்னு வைங்களேன், நான் தான் இயக்கத்துக்கு தலைவர், அவருக்கு எல்லாத்துலேயும் கட்டுப்படணுங்கிறது எதில் வரும்னு வராது. ஆனால் ஹதீஸில் என்ன வருகிறது? உமையுத்தில் அமீரை, யார் அமீர் கட்டுப்படுகிறானோ ஃபகத் அத்தா அல்லாஹ், அவன் அல்லாஹ் கட்டுப்பட்டு விட்டான். உமையுத்தில் அமீரை ஃபகத் அத்தா ரசூல், அமீர் கட்டுப்படும் ரசூல் கட்டுப்பட்டான் என்றெல்லாம் ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இயக்கத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் தங்களை அமீர் என்கிற வார்த்தையால் சொல்லிக் கொள்கிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதில் தான் ஒவ்வொரு இயக்கமும் தக்க வச்சிருக்கிறது. ஒவ்வொரு இயக்கமும் தங்களுடைய தொண்டர்களை எதில் தக்க வைக்கிறாங்கன்னு கேட்டால், அமீர் அந்த பேரை உண்டாக்கிறது. அமீருங்கிற பட்டத்தை மக்கள்கிட்ட பரப்பி விட்டோம்னு சொன்னால், அமீரை பற்றி சொல்கிற எல்லா ஹதீஸுகளும் இவரை தான் சொல்லணும். இப்போ தப்லீகுள்ள அமீர் சொன்னால் அப்படி கேட்பாங்க. ஏன் கேட்பாங்க? அல்லாவுடைய கட்டளை, அமீர் கட்டுப்பட சொல்லிட்டான்ல, அமீர் கட்டுப்பட சொல்லி ஹதீஸில் இருக்கிறதுனால தப்லீக்கில் அமீர் சொன்னால் அதில் அவர் அமீரை ஏற்றுக்கிட்ட யாரும் மீற மாட்டாங்க. அப்படி அடிமை மாதிரி என்ன செய்வாங்க, போய் காலில் எல்லாம் உழுவாங்க. தரிக்காக்கள், சூஃபியாக்கள் எல்லா அமைப்புகள்லையும் இந்த அமீருங்கிற மெத்தடை வச்சுருக்கிறாங்க. நம்ம என்ன கேட்டோம்னு சொன்னால், இது வந்து இது ஒரு ஃபோர்ஜரி, ஏமாத்துறீங்க. அமீர் என்று ஹதீஸில் வருவதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால், ஆட்சியாளர்கள் அதிகாரிகளைத்தான் அது குறிக்கிறது. ஒரு அதிகாரியாக ஒருத்தர் நாடுன்னு ஒன்று உண்டாயிடுச்சு, நாடு சட்டம் ஒழுங்கு சீர்குலையாமல் ஒழுங்காக போகணுமாக இருந்தால் அதுக்கு யாரோ அதிகாரி இருப்பார். இந்த அதிகாரி சில சட்டங்களை சொல்லுவார். அதை கேட்டால் தான் நாடு ஒழுங்காக போயிட்டுருக்கும். அது கேட்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சீர்குலை குழப்பத்தை ஏற்படுத்துறீங்கன்னு அர்த்தமாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய அரசு அமைந்த பிறகு அந்த இஸ்லாமிய அரசின் சார்பாக ஒரு ஊர் கலெக்டரை, மாவட்டத்து கலெக்டரை போடுவாங்க, தாசில்தாரை போடுவாங்க, ஒரு சின்ன ஒரு கிராம அதிகாரின்னு போடுவாங்க. அவரை நீங்கள் அவராக நீங்கள் பார்க்கக்கூடாது. கவர்மெண்டால் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், அதுக்கு நீங்கள் கட்டுப்பட தான் வேணும். எதில் கட்டுப்படணும்? குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றம் இல்லாத விஷயங்களில் கட்டுப்படணும். இதுக்கு தான் அமீருங்கிற வார்த்தையை ஹதீஸுகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபலுங்கிறவரை அமீரா அனுப்புகிறாங்க யமன் நாட்டுக்கு. அவருக்கு கட்டுப்பட்டு அவங்க யார் கட்டுப்படுறான்?
அவர் அனுப்புன ஆள் ரசூலா தானே. அந்த ஹதீஸ் அமீர் கட்டுப்பட்டால் ரசூல் கட்டுப்படுறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஒரு அமீராக ரசூல் ஒருத்தரை அனுப்பியிருப்பார்களே ஆனால் அந்த அமீர் சொல்ல கேட்கிறவர் யார் சொல்ல கேட்கிறாரு? ரசூல் சொல்ல கேட்கிறாரு. ஏன் அவர் கட்டுப்படுறாரு? ரசூல் அனுப்பிட்டாங்க. ரசூலால் அனுப்பப்பட்ட அந்த ஹதீஸ் பூரா அதைத்தான் சொல்கிறது. அமீர் கட்டுப்பட்டால் ரசூல் கட்டுப்பட்டான்னு வருத, அது எதுக்குன்னு கேட்டால், நான் ஒரு அமீர் ஆக்குவேன், நீங்கள் அவரை நீங்கள் பார்க்கக்கூடாது, நான் அனுப்பியிருக்கிறேன், நான் ஒருவரை அனுப்பி நீங்கள் அவர் கட்டுப்பட்டீர்களே ஆனால் நீங்கள் கட்டுப்படுவது அவருக்கு இல்லை எனக்கு. இதுதான் அதுக்கு அர்த்தம். ரசூல்லா சொல்கிறாங்கல்ல, அமீர் கட்டுப்பட்டால் எனக்கு தான் கட்டுப்படுறீங்கன்னு. அப்போ ரசூல்லா சொன்ன அமீர்லாம் எதுக்குன்னு கேட்டால், அவர்கள் யாரை அமீராக அனுப்புகிறார்களோ அந்த அமீரை வந்து நீங்கள் அவரை வந்து அவராக நீங்கள் பார்க்காதீங்க, என்னால் அனுப்பப்பட்டவர்னு பாருங்கள். இப்போ நம்ம நாட்டில் ஒருத்தர் வந்து ஒரு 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 சாதாரண தாசில்தார் இருக்கார், நம்மளோட கிளாஸ்மேட்டாக கூட இருப்பார். அவர் துறையில் அவருக்கு உத்தரவு கூட நம்ம கட்டுப்படுறோம். அவருக்கு கட்டுப்படுறோம் இல்லை, அவரை நியமித்த அரசு கட்டுப்படுறோம். அவரை எந்த அரசாங்கம் அந்த வேலையை கொடுத்து நியமித்து இருக்கிறதோ அந்த அரசு கட்டுப்படுறோம். ஒரு போலீஸ் வந்து கைது செய்ய வந்தால் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? அவருக்கு வேண்டியா? இல்லை, அவரை நியமித்திருக்கிற ஒரு அரசு சட்டம், அதுக்கு நம்ம கட்டுப்படுறோம். அந்த மாதிரி அமீருங்கிறத ரசூல்லா எதுக்கு சொன்னாங்கன்னு கேட்டால், தான் அனுப்புன அமீர்களுக்கு கட்டுப்பட்டார்களே ஆனால் அது தனக்கு கட்டுப்பட்ட மாதிரி. இந்த மாதிரி ஹதீஸ் இருக்கு. இதை விலைக்கு சொல்வது கிடையாது. இந்த அமீர் கட்டுப்பட சொல்லிட்டாங்களா, அமீர் கட்டுப்பட்டா ரசூல் கட்டுப்படுறதானே, எனக்கு கட்டுப்படுங்க இப்படின்னு ஆக்கிட்டாங்க. இது ஒரு வகையான அமீர். இது இல்லாமல் பொதுவாக அமீர் நியமிக்கப்படுவாங்க, அந்த அமீர் கட்டுப்படலாம். ஏன்னு கேட்டால் அவங்க அரசாங்கம் நடத்துகிறாங்க. உதாரணம் டிராஃபிக்கு சிக்னல் சிவப்பு லைட்டு போட்டான், அது யார் போட்டான்? ஒரு அமீர் தான் போடுறான், ஒரு அதிகாரி. நீ போட்டால் போடுன்னு வண்டி ஓட்ட முடியுமா? ஆக்சிடென்ட் ஆகி போயிடும். அப்போ ரோட்டில் வந்து சிவப்பு லைட் போட்டால் நெல், பச்சை லைட்டு போட்டால் போன்னு சொல்கிறான்னு சொன்னால் அதுக்கு நீ கட்டுப்படணும். கட்டுப்பட நமக்கு தான் கேடாகி போயிடும். ஒரு அதிகாரத்துக்காக சில ரூல்களை போட்டார்களே ஆனால் அது கட்டுப்படுங்க. இந்த அர்த்தத்தில் தான் அமீருங்கிற வார்த்தை வருகிறது. அம்ருங்கிற சொல்லுல தான் அமீர் பிறக்கும். அம்ருன்னா என்ன? ஏவல், ஆர்டர். அம்ருன்னா என்னது? உத்தரவுன்னு அர்த்தம். அம்ரு என்றால் உத்தரவுன்னு சொல்கிறோம். அமீர்னா உத்தரவிடக்கூடியவர். யார் கட்டளை போடுவாரோ அவர் தான் அமீர். நம்மளா 10 பேர் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இவர் அமீர்னு அவர் கட்டளை போட முடியுமா நமக்கு? அவர் நமக்கு ஜக்காத்து கொடுக்காட்டி கம்பல் பண்ணி வசூல் பண்ணிடுவாரா? நமக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் படை திரட்டிட்டு போய் போர் செய்வார் அவர்? அதெல்லாம் செய்யணும் அமீருங்கிறவர். அப்போ இதுதான் அமீர் அர்த்தம்னு சொல்லி விரிவாக விளக்கி அமீருக்கு கட்டுப்படுதல் ஒரு ஆய்வு என்று ஒரு புஸ்தகமே போட்டோம். அந்த புஸ்தகத்தில் வந்து அந்த அமீருங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு எப்படி ஒவ்வொருத்தனும் தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக மார்க்கத்தை வளைக்கிறாங்க. உனக்கு கட்டுப்படுறதுன்னு சொன்னால் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எது அது மாதிரி சில விஷயங்கள் கட்டுப்படுற விஷயம் வேற. இதனை இஸ்லாமிய மார்க்கத்தை பேணுற மாதிரியும் இஸ்லாமிய சட்டத்தில் இருக்கிற மாதிரியும் யார் நீங்கள் ஒன்றாக்குறதுக்கு தான் அந்த அமீர் வந்தது. இந்த அமீர் வந்தது எதுக்கு? ஒரு ஊரில் 7 பேர் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு பண்ணிடுறாங்க. ஒரு அமீர்னு வந்து அவர் கட்டுப்படுங்கண்ணா இவன் என்ன செய்கிறான்? இவனுக்கு அவன் அமீரா, அவனுக்கு அவன் அமீர், 25 இயக்கத்தை வச்சு 25 அமீர் ஆயிடுறாங்க. அமீருங்கிற சித்தாந்தம் வந்ததை ஒன்றுபடுத்துவதற்கு இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு அமீர் ஆக்கிறாங்க. அமீராக்கி கொண்டு நாங்கள் எங்கள் அமீர் கட்டுப்படுறோம், நீங்கள் உங்கள் அமீர் கட்டுப்படுறது அப்படின்னு இருக்கு. அது போக ஒரு அமீர் உங்களுக்கு இருக்கும் பொழுது இன்னும் ஒருவர் நானும் அமீர் என்று வருவாரேயானால் அவனை போட்டு தள்ளிடுங்க. காயினம் மாக்கான ஹதீஸில் இருக்கு, அவன் எவனா இருந்தாலும் சரி. ஏன் ஒரு ஆட்சியில் இருக்கும் பொழுது நானும் ராஜான்னு வந்தால் என்ன ஆகும்? மக்கள் மோதி சாவுவாங்க. ஒரு ஆட்சி அதிகாரம் ஒன்றாக இருக்கிற நேரத்தில் நான் தான் இனிமேல் ஆட்சியாளன்னு ஒருத்தன் ஒரு கூட திரட்டிட்டு கலகம் வலைக்கு வந்தானேயானால் அவர்களை என்ன செஞ்சிருங்க, ஃபக்துலு கொன்று போடுங்க. இது அரசாங்கம் இங்கே நம்மளை ஆயுதம் எடுக்க சொல்கிற விஷயம் இல்லை, அரசுக்குள்ளது. ஒரு அரசு அமைந்திருக்கும் பொழுது இவன் நானும் ராஜான்னு கிளம்பி வந்தான்னு சொன்னால் அப்போ நாட்டில் இவனோட நிற்காது, அது பெரிய கூட்டம் வரும், ரத்தம் ஓடும், பல ரத்தங்கள் ஓட வேண்டி வரும். அதுக்கு என்ன செய்யணும்னா அவன் எவனாக இருந்தாலும் போட்டுருங்க அப்படின்லாம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்களே. அப்படின்னா என்ன, நீங்கள் 22 அமீர் ஊரில் இருக்கிறீங்களா, அப்போ யார் யாரை போய் போட போகிறீங்க? ஒரு ஊரில் 22 இயக்கம், 22க்கு 22 அமீர், ஒரு அமீர் இருக்கும் மறு அமீர் இருந்தால் போட்டு தள்ளணுமா இல்லையா? அப்போ மட்டும் அமீருக்கு அர்த்தம் கரெக்டாக விளங்குதுல்ல. இது அந்த அர்த்தம் இல்லை. இந்த போட்டு தள்ளுற விஷயம் வரும்போது மட்டும் என்ன செய்யறது, அமீருக்கு அந்த அர்த்தம். அதை தான் நாங்களும் சொல்கிறோம். அமீர் என்பது அதிகாரிகளைத்தான் குறிக்குமே தவிர இந்த மாதிரி நம்மளாக உண்டாக்கிற சங்கங்களுடைய, ட்ரஸ்ட்டுகளுடைய, இந்த இயக்கங்களுடைய தலைவர்களுக்கு, கட்சிகளுடைய தலைவர்கள் அமீர் கிடையாது. அதெல்லாம் கூட்டு பொறுப்பு. நீ தலைவர், நீ செயலாளர், தனித்தனியாக பிரிச்சுக்கிடுவாங்க. மொத்தமாக அமைந்து ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. இதை விளங்கிக்கிறேன். இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இந்த விஷயத்தை விளக்கியிருக்கிறோம். நீங்கள் அமீர் கட்டுப்படுதல் ஒரு ஆய்வுங்கிற புஸ்தகத்தை கொஞ்சம் சிரமப்பட்டு அதை முழுசாக படித்துக் கொண்டீர்களே ஆனால் எதிர்காலத்தில் உங்களை அமீர் என்று சொல்லி யாரும் வழிகெடுக்காமல், இப்போ நாங்களும் அமீர் கட்டுப்பட்டு போயிட்டு இருந்தோங்க ஜாக்கில் இருக்கும் பொழுது, அமீர் சார் சொல்லிட்டார், நானே சொல்லியிருக்கிறோம், இது எப்படி இது அமீருங்கிற வர முடியும்னு அப்புறம் தான் ஆய்வு பண்ணும் பொழுது தான் அமீருங்கிற வார்த்தையை வச்சு நம்மளும் ஏமாந்துருக்கிறோம் என்ற பிறகு தான் இதுதான் விஷயம் அடிப்படையான கோளாறுன்னு புரிஞ்சு கொண்டோம். அதை விளங்கிக்கிறோங்க. இப்போ அவர் கேள்விக்கு வருவோம். ஒரு ஹதீஸில் வருது, நீங்கள் 3 பேர் சஃபரில் போகிறீங்க, பிரயாணத்தில், அப்படி போனால் ஒரு ஆள் அமீர் ஆக்கி கொள்ளுங்கள் ஹதீஸ் இருக்குது. அதுதான் அவர் கேட்குறாரு. நீங்கள் அமீருக்கு வேற அர்த்தம் சொல்கிறீங்க, இந்த 3 பேர் போகிறாங்களே அதில் ஒரு ஆள் அமீர் ஆக்குங்கன்னு வருது, இது அதிகாரம் என்ன இருக்குது இவருக்கு? அதிகாரம் இருந்தால் தான் அமீர்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு ஹதீஸ் எப்படி இருக்கிறது, உங்களில் 3 பேர் பிரயாணத்தில் போனீர்களே ஆனால் 2 பேர் சும்மா இருந்து கொள்ளுங்க, ஒரு ஆள் அமீராக்கி கொள்ளுங்கன்னு வருது. அமீருக்கு நீங்கள் என்ன அர்த்தம் சொன்னீங்க இது வரைக்கும்? அதிகாரம்னு சொன்னீங்க. இந்த 3 பேருக்கு போகக்கூடிய நேரத்தில் அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? 3 பேர் போய்கிட்டு இருக்கும்போது அவன் என்ன செய்ய போகிறான்? ஒரு அமீருக்கு வேலையே இல்லையே, அவன் உத்தரவு போட்டு கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அப்படி இருக்கிற வார்த்தைக்கு அமீருங்கிற வார்த்தையை ரசூலா யூஸ் பண்ணாங்க. 3 பேர் பயணத்தில் போனீர்களே ஆனால் ஒருவரை அமீராக ஆக்கி கொள்ளுங்கள் ஏன் யூஸ் பண்ணாங்கன்னு கேட்கிறார். இந்த கேள்விக்குரிய பதில் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. இந்த கேள்வி நீ கேட்டீர்களே ஆனால் இந்த கேள்வியுடைய பதில் என்ன இருக்குது? அமீர் கட்டுப்படுதல் ஒரு ஆய்வுங்கிற நூலில் இருக்கிறது. இதில் என்னன்னு கேட்டால், ஒரு அபுதாவுடைய ஒரு அறிவிப்பில் மட்டும் என்ன வருதுன்னு கேட்டால் அமீராக்கி கொள்ளுங்கள்னு வருது. இதே ஹதீஸு ஏராளமான நூல்களில் வந்திருக்கிறது. அது எல்லாத்துலையும் என்ன வருதுன்னு கேட்டால் அவரை இமாமாக்கி கொள்ளுங்கள் ஒரு தொழுகைக்கு சொன்னது.
உங்களில் 3 பேர் போனீர்களே ஆனால் தனித்தனியாக தொழுகிறாதீங்க, ஒரு ஆள் இமாம் ஆக்கிருங்க. அப்போ இமாம் ஃபல் யஉம்முஹும் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அதிகமான ஹதீஸ்ல வந்திருக்கிறது. சில அறிவிப்புகள் என்ன செய்யறதுன்னா அமீராக்கி கொள்ளுங்கன்னு வருது. இப்போ நான் அமீருடைய அர்த்தத்தையும் விளங்கிட்டோம். இதே ஹதீஸ் வந்து இதை விட வலுவான அறிவிப்புகள் என்ன வருதுன்னு கேட்டால், அவர்களை 3 பேர் நீங்கள் போனீர்களே ஆனால் நீங்கள் 3 பேர் தனித்தனியாக தொழுதுடக்கூடாது. ஒரு ஆளை இமாமாக்கி, இமாம்ங்கிற வார்த்தை தொழுகைக்கு இமாம செய்யறது, இமாமாக்கி கொள்ளுங்கள் தான் அங்கே வந்திருக்கே தவிர அமீராக்கி கொள்ளுங்கள் அமீர் ஆக்க முடியாது. அவர் என்ன செய்வார்? அமீராகி 3 பேர் இருக்கும், அமீர் ஆகிட்டு 3 பேர் போகிறாங்க, அதில் ஒரு ஆள் திருடி விட்டார், இவர் கை வெட்டிடுவார. வந்து 3 பேரில் ஒரு அமீர் ஒரு ஆள் ஆக்கிட்டீங்க, ஒருத்தன் வந்து இன்னொருத்தங்க பொருளை திருடி விட்டான், அமீர் சாப் திருடி விட்டான், எட்டு கத்திய 3 பேர் மொத்தமே இருக்கிறீங்க, கையை வெட்டணும்ல திருடுனா அதை செய்வாரா செய்ய மாட்டேன் அப்படின்னு அமீருங்க எந்த வேலையும் கிடையாது. அமீர் என்பதற்கு எந்த ரோலும் கிடையாது. இமாமத்துக்கு ரோல் இருக்கிறது, அமீர் என்பதற்கு ரோல் கிடையாது. இமாமத்து என்பது கூட்டாக தொழுதல் என்பது மார்க்கத்தில் இப்பவும் இருக்கிறது. இப்போ 3 பேர் இருந்தீர்களே ஆனால் 3 பேர் ஜமாத் தொழுதுக்கிறங்க, ஜமாத்தா தொழுறது இமாம் ஒருத்தர் வேணும். அப்போ இமாமத்தான் சொன்னாங்க என்பதற்கு நீங்கள் நிறைய ஹதீஸுகள் வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைஹக்கில் வருது. பைஹக்கில் என்ன வருதுன்னு கேட்டால், இது அஹக்கும் பில் இமாமத்தி இதா கானோ ஃபி சலாசத்தன் ஃபி சஃபரின், 3 பேர் சஃபரில் இருப்பார்களே ஆனால் ஃபல் யஉம்முஹும் அஹதுஹும், அவங்கள ஒரு ஆள் அவர்களுக்கு இமாம் ஆக்கி கொள்ளட்டும். அஹக்குஹும் பில் இமாமத்தி, இமாமத்துக்கு தகுதியானவர் வந்து அக்ரஹும், நல்லா ஓதுனவர் தான். இப்போ அர்த்தம் தள்ளி வருது. எதுக்கு சொல்கிறாங்க? 3 பேர் போனீர்களே ஆனால் நீங்கள் ஒரு ஆளை இமாம் ஆக்கிருங்க, அதில் நல்லா ஓதுறவரப்பா தேர்ந்தெடுக்கிறங்க. அப்போ இந்த அமீருங்கிற வார்த்தை இதில் வரல, அதே அறிவிப்பு தான். இந்த ஒரு ஆளை நாஃபி வழியாக இப்னு அஜ்லான் அறிவிக்கும் போது மட்டும்தான் அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். பாக்கி எல்லா அறிவிப்புலையுமே இப்படி தான் முஸ்னத் அபு யாலாவில் வருது, ஃபல் யஉம்முஹு அஹதுஹும், இமாமத்து செய்யட்டும் அப்படி தான் வருது. முஸ்னத் தயாலிசிங்கிற புக்கில் வருது, ஃபல் யஉம்முஹும் அஹதுஹும், ஒருத்தர் இமாமத்து செய்யட்டும், இமாமத்தை பற்றி தான் பேசுகிறது. நசையுடைய சுனனுல் குப்ராவுலையும் வருது, ஃபல் யஉம்முஹு அஹதுஹும், இதே விஷயம் அதுலேயும் வருகிறது. அதே மாதிரி மோஜமுல் அவுசத்துலையும் வருகிறது இதே வாசகம். இது அமீராக்கி கொள்ளட்டும் இல்லாமல் பேசிமாமா ஆக்கிக்கிறங்கன்னு வருது, அமீராக்குங்கள்னு சொல்லாமல் இமாமாக்கி கொண்டு வருது. அதே மாதிரி நசையிலையும் இதே வாசகம் வந்திருக்கிறது. முஸ்னத் அகமது, தாரிமி, இப்னு ஹுசைமா இந்த அறிவிப்பு எல்லாத்துலேயுமே அமீராக ஆக்கி கொள்ளுங்கள் என்பதற்கு பதிலாக இமாமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று தான் வருகிறது. இந்த அறிவிப்பு தான் சரியான அறிவிப்பு. ஏன் இது சரியான அறிவிப்பு, அது ஏன் சரியான அறிவிப்பு இல்லை என்றால் அதற்குரிய காரணத்தை நினைஞ்சிருக்கிறோம். உங்களுக்கு அந்த அமீர் கட்டுப்படுத்தல் ஒரு ஆய்வுங்கிற நூல்லையும் தெளிவாக விளக்கியிருக்கிறோம். அதனால மூவர் போனீர்களே ஆனால் ஒருவர் இமாமாகி கொள்ளுங்கள், இது சரியான ஹதீஸ். மூவர் போனீர்களே ஆனால் ஒருவர் அமீராக்கி கொள்ளுங்கள், இது அறிவிப்புலையும் அதை விட பலவீனமாக இருக்குது. ஒன்று, நம்பரும் குறைவாக இருக்கிறது. மூணாவது, அமீருக்கு இங்கே வேலை இல்லை.
3 பேர் போனீர்களே ஆனால் 3 பேருக்கு அமீருக்கு என்ன வேலை இருக்குது? அவர் என்ன செய்வார்? 3 பேருக்கு அமீராக இருக்கிறவர் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இந்த ஹதீஸை வந்து இமாமா அமீராக்கி கொள்ளுங்கள்ங்கிறது தப்பு, இமாமாக்கி கொள்ளுங்கிறது தப்பு கிடையாது. அதை விளங்கிக்கிறணும். அந்த அமீர் கட்டுப்பது ஒரு ஆய்வுங்கிற புக்கு வந்து நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அது போக சஹி முஸ்லீம்லையும் இந்த ஹதீஸ் அழகாக வருது. எப்படி வருதுன்னு கேட்டால், இதா கானு சலாசத்தன், முஸ்லீம் நூலில் வரக்கூடிய கிதாப் ஹதீஸை பாருங்கள், அவர்கள் 3 பேர் இருப்பார்களேயானால் ஃபல் ய உம்முஹும் அஹதுஹும், அவங்கள ஒரு ஆள் அவர்களுக்கு இமாமத்து செய்யட்டும். அஹக்குஹும் இல் இமாமத்தி, அவங்கள இமாமத்து செய்வதற்கு தகுதியானவர்கள் யார் என்று பார்த்தால் அக்ரவுஹும், நன்கு ஓதியவர்கள். அந்த 3 பேரில், இந்த 3 பேரில் யார் கொஞ்சம் நல்லா ஓதுறாங்களோ அவங்கள இமாமாக்கிருங்க. அப்போ எல்லாமே இந்த பிரயாணத்தில் இருக்கிறது 3 பேர் இருக்கிறதுக்கு சொன்னதெல்லாம் தொழுகையை தலைமை தாங்கி கூட்டா தொழுவுங்க என்று தான் சொன்னாங்களே தவிர, அங்கே ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கிட்டு படை படத்தெல்லாம் திரட்டிக்கிட்டு இஸ்லாமிய குற்றவாளி நிரூபித்து அங்கே ஒரு ராஜ்யத்தை உண்டாக்குங்க என்ற அமீரை சொல்லவில்லை. அதனால் அந்த அமீராக்கி கொள்ளுங்கிறது சரியான ஹதீஸ் இல்லை.